அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாய் டியர்ஸ். உங்களுக்கு எந்த மாதிரியான vlog பிடிக்கும்? Travel vlog, cooking vlog, lifestyle vlog, tips, இந்த மாதிரி எது உங்களுக்கு பிடிச்சதா இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரே வீடியோவில் கிடைக்கும். அண்ட் ரெசிபிஸும் உங்களுக்கு சூப்பரான, இது வரைக்கும் நீங்கள் லைஃப்பில் சாப்பிடாத ரெசிபியெல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்பவே ஜாலியாக இருக்க போகுது. அண்ட் இங்கே வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. ரம்ஜானுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி நம்ம மோடிஜி வந்து நம்ம பிரச்சாரத்துக்காக நம்ம ஊருக்கு வந்தார். ஸோ அதனால் வந்து எல்லா கடையும் வந்து மூடிட்டாங்க. ஸோ அதனால் இங்கே நிறைய பேர் வந்து நாங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோம். அச்சச்சோ, கடை ஓப்பன் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி. இது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கல. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடிய காத்தால 4 மணிக்கு தான் வந்து vlog எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ எல்லோரும் நமாஸ் படிக்க எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்கள் வீட்டுக்கு தான் வருவாங்க. ஸோ நைட்டு ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக நமாஸ் படித்தோம், நிறையா துவா பண்ணோம். அண்ட் டீ குடிச்சிட்டு பிஸ்கெட் சாப்பிட்டு இந்த மாதிரியெல்லாம். அண்ட் ஸோ நைட்டெல்லாம் நமாஸ் படிக்கிறதால வந்து வீட்டில் யாரும் சாப்பாடு செய்ய தேவையில்லை, ரெஸ்ட் எடுங்க, ஸோ நாங்களே சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஸோ ஸ்ட்ரீட்டில் லேடிஸ், ஜென்ட்ஸ் எல்லாருமே போய் வாங்கின்னு வந்துட்டாங்க. Chicken gravy and ghee rice. So வாங்கின்னு வந்து, ஸோ நான் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் சஹர் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நமாஸ் படிக்க எல்லாரும் வந்ததால் எல்லாரும் சேர்ந்து சஹர் பண்ணது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் அதை விட வந்து ஓசி சோறு, ஸோ வேலை இல்லை. ஆனால் நான் வந்து சிக்கன் குழம்பு, ஒயிட் ரைஸ் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே சேர்த்து சாப்பிட்டோம். அதோடு வந்து அவங்க சாப்பிட்டு சஹருக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க நமாஸ் படிச்சுட்டு. இது வந்து இஃப்தாரு, சிக்கன் பிரியாணி, ஃப்ரூட் சாலட்டு, இது எல்லாமே வந்து இங்கே இருக்கிற யங்ஸ்டர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அண்ட் இது வந்து கஞ்சி ஆஸ் யூஷுவல் நம்ம மஸ்ஜிதில் தான் வாங்குவோம். ஸோ எல்லாமே ஓசி தானே. ஸோ இன்றைக்கி நான் வீட்டில் செஞ்ச சிக்கன் குழம்பு சாப்பாடு தவிர எல்லாமே ஓசி ஐட்டம்ஸ் தான். இது வந்து பன் கைமா வச்சு இதுவும் ஒரு இடத்துல இருந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஸோ நாம ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி எல்லாமே வந்துடுச்சு. ரெண்டு பேர் எவ்வளோ தான் சாப்பிட முடியும், அதனால் போதும்னு சொல்லி விட்டோம். அண்ட் இஃப்தார் பண்ணிவிட்டு வந்து நம்ம ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டோம். எங்கே பார்த்தாலும் போலீஸ் பாருங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம மோடிஜி வந்து பிரச்சாரத்துக்கு இங்கே வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறது, சீக்கிரம் சீக்கிரமாக ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் செப்பல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். என் ஹஸ்பண்ட் ஆஸ் யூஷுவல் இங்கே தான் போய் வாங்குவார் செருப்பு. எனக்கு ஒரே ஒரு ஃபீல் தான், ஜென்ஸுக்கெல்லாம் என்ன இருக்குது கலெக்ஷன்ஸ், திருப்பி திருப்பி இங்கே பாருங்கள், எப்படி சுற்றி பார்த்தாலும் ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். அதில் இங்கே பாருங்கள் எத்தனை வகையான கலர்ஸ் கலர்ஸாக எடுத்து பார்ப்பாங்க என் ஹஸ்பண்ட். ஆனால் அவருக்கு ஏதாவது ஒரு மொக்கையாக இருக்கும் இல்லையா, அதுதான் அவர் எடுப்பார். பட் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு சஜஷன் கொடுப்பேன், இது வேணாம் அது வேணாம் அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய விஷயம் சரி சரி சரின்னு சொல்வார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒன்று பிடிச்சிச்சின்னா நான் என்ன வேணான்னு சொன்னாலும் அது அவர் அதுதான் எடுப்பார். இன்றைக்கி வந்து ஒயிட் ஷூ மோடில் இருக்கிறாரு. அவர் ஒயிட் எங்கே பார்க்குறாரோ அது எடுத்துக்கிறாரு. எதுக்குன்னு தெரியல. அவர் ட்ரெஸ்ஸுக்கோ அந்த ஒயிட்டுக்கோ சம்மந்தமே இல்லை.
இது பிளாக் ஒயிட் இருக்கே, அதில் ஃபுல்லாக அழுக்காயிடுமே.
நான் சொன்னேன் இல்லையா, ஒயிட்டு இருக்குது அழுக்காயிடும்னு சொல்லி. பட் நான் சொன்ன தாண்டி அதுதான் அவர் வாங்கினார். ஸோ அது அந்த மாதிரி அவருக்கு பிடிச்சது வாங்கினா மட்டும் தான் அவர் ஹாப்பியாக இருப்பார். இல்லைன்னா ஆஹா மூஞ்சி வச்சுப்பார். ஸோ அதனால போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் செம்ம கலெக்ஷன்ஸில் இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டே போனோம். ஆல்ரெடி நம்ம தான் எடுத்தாச்சு. ஸோ ஓகே, நம்ம தைக்கணும், அது வேறு வீட்டுக்கு போய் தைக்கணும். ஸோ இருக்கட்டும், அதாவது பாதி வேலை முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ என்னோட செருப்பு பார்க்க வந்தால் நான் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், போனேன், ஒன்று எடுத்தேன். ஸோ பார்த்த உடனே ரொம்ப சூப்பராக தெரிஞ்சிச்சு. ஸோ ஓகே, ப்ளூ கலர் நம்ம இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. நான் எப்போவுமே பிளாக் தான் வாங்குவேன். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தேன். ஸோ சைஸ் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு, எந்த இதுவும் கிடையாது. இல்லை, சைஸ் மட்டும் வந்து வேறு கொடுங்கன்னு சொன்னேன். சைஸ் எடுத்து வந்து கொடுத்தாரு. அந்த என் கால் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஸோ அந்த சைஸில் கிடச்சிச்சு. ஸோ போட்டு பார்த்துட்டு உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இதில் ஒரு பெரிய கொலாப்ஸ் நடந்துச்சு. அச்சச்சோ அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சு. ஸோ என்னென்னா, ஆல்ரெடி நான் என்கிட்ட செருப்பு இருக்குது இல்லையா, சேம் தான், ஆனால் பிளாக்கில் இருக்குது. இது பிளாக்கு, இது ப்ளூ. வாங்கின்னு வந்தாச்சு. எங்கள் அண்ணன் பொண்ணு தான் சொன்னாங்க, இதுதான் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கே அப்படின்னு. அச்சச்சோ, சரி போட்டோம், நம்ம நசீபில் தான் இருக்குன்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து முட்டை பப்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்வீட் கடைக்கு போனார். அங்கேயே அவரோட நசீப் முட்டை பப்ஸே கிடைக்கல. ஸோ கிடைச்ச பப்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு இது வேணும் அது வேணும்னு சொல்லி வாங்கிட்டாரு. சரி, நம்ம வாங்கின செருப்பு வந்து அண்ணன் வீட்டில் போய் காமிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு போனால், அவங்க வந்து நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தோம் செருப்பு காட்டுறதுக்கு, நீங்கள் இல்லவே இல்லை, என்னென்னமோ போய் அவங்க ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்குறாங்க. அவங்க போனது எங்களுக்கு தெரியாது, எல்லாம் சேர்ந்தே போயிருப்போம். ஸோ இது பாருங்கள், எங்கள் அண்ணன் பொண்ணுங்களோட செருப்பு சூப்பராக இருக்குது இல்லையா. ஸோ நல்லா ஸ்டோன் வச்சு இந்த பாப்பா பாருங்கள், இது வந்து எல்லாரும் செருப்பு காட்டுறாங்க, எந்த வந்து எடுத்துக்கொடுன்னு சொல்லி அவங்க அம்மாவை பிடிச்சி இழுத்துன்னு போகுது. இவங்க வந்து எங்கள் அண்ணியோட தம்பி ஒய்ஃபு. ஸோ அவங்க போயிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள் என்னென்ன போய் வாங்கின்னு வந்திருக்குறாங்க. கையில் போடுற அந்த ப்ரேஸ்லெட், மெஹந்தி ரெண்டு பேருக்கும். ஸோ ஒரே மாதிரி தான் வாங்குவாங்க மோஸ்ட்லி. அண்ட் கொலுசு வாங்கியிருக்கிறாங்க. கொலுசு வந்து இது பழசு, அது புது, அதாவது புதுசு வாங்கினது கிடையாது, அதை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க போயிட்டு. அண்ட் இதெல்லாம் பாருங்கள், வளையல் என்னென்ன இருக்கோ ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் இன்னும் நிறைய இருக்குது. ஸோ வீடியோ இன்னும் ரொம்ப லென்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தான் காட்டினேன். அண்ட் செருப்பு போட்டு காமி அப்படின்னு. ஸோ அப்படியே பார்த்ததை விட போட்டு பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே அழகாக அப்படியே மினிக்குது, பளிச்சு பளிச்சுன்னு. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீ மட்டும் எதுக்கு இவ்வளோ சிம்பிளாக வாங்கினேன் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நான் ரஃப் யூஸ்க்கு தானே வாங்கினேன், ஏன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி கல் வச்ச செருப்பு வந்து என்கிட்ட இருக்குது. ஸோ மேரேஜ் எங்கேயாவது போனால் போடுறதுக்கு. அங்கே பாருங்கள், குட்டி பாப்பா போயிட்டு அவங்க அம்மாவை இழுத்துன்னு வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டா. ஸோ அவங்க அவங்க வாங்கின செருப்பு, அந்த பாப்பாவோட செருப்பு எல்லாமே எடுத்துன்னு வந்துட்டாங்க. அவங்க வீடு வந்து கீழே தான், கீழே அவங்க இருக்கிறது, மேலே வந்து எங்கள் அண்ணன் இருக்கிறது, அண்ணன் அண்ணி எல்லாம். ஸோ பாருங்கள், குட்டி பாப்பா எடுத்துன்னு வந்து நமக்கு தான் காட்ட போகிறா அப்படின்னு பார்த்தா அவள் எடுத்துன்னு வந்து அவள் காலில் மாட்டிக்கிட்டு அவள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறா. ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு என்னென்ன எடுத்துன்னு வந்திருக்காங்க, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் போனாக்கா நிறைய பார்க்கலாம். நான் அவங்க வந்து எடுத்துன்னு வந்து காமிப்பாங்க. அதாவது அண்ணா அண்ணி எல்லாம் எடுத்துன்னு வந்து பசங்க எல்லாருமே காமிச்சிட்டு தான் போவாங்க. இது பாருங்கள், இந்த செருப்பு சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே எதுக்காக அவசர அவசரமாக போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்த ரீசன் என்னென்னா, நாளைக்கு மோடிஜி வராரு இல்லையா. ஸோ நாளைக்கு நிறைய இது இருக்கும். எங்கே பார்த்தாலும் போலீஸ், ஒவ்வொரு நாலு ஸ்டெப் எடுத்து வச்சா போலீஸுங்க இருக்குது. ஸோ அந்த மாதிரி பந்தோபஸ்து இருக்கும். ஸோ போக முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குட்டி பையன் இருக்கிறான் இல்லையா, அவனோட செருப்பு இது. ஸோ அவனோட ட்ரெஸ் இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் நான் காமிச்சிட்டே இருந்தால் கூட வீடியோ பத்தவே பத்தாது. ஸோ அப்புறம் நீங்கள் போர் ஆகிடுவீங்க இல்லையா? ஸோ அதனாலே வந்து நான் முடிச்சிட்டேன். இது வந்து காட்டணும்னு நினச்சேன். அது பின்னாடி லட்கன். ஸோ அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இவன் பாருங்க குட்டி பையன் போய் ஃபோன் நோண்டுறான். ஸோ ஃபோன் எல்லாம் குழந்தைங்கக்கிட்ட கொடுக்காதீங்க. அவங்க அம்மாவே வந்து நான் 1000 ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, பட் அவங்களால கட்டுப்படுத்த முடியல. அவன் ஃபோன் வேணும் அப்படின்னு அந்தளவுக்கு அடம் பிடிச்சி அழுகுறான். என்ன பண்ணுறது, அப்பப்போ கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் குழந்தைங்கன்னா நீங்களும் ஃபோன் எல்லாம் கொடுக்காதீங்க. அண்ட் அதோட வந்து டீ போட்டு கொடுக்குறேன்னாங்க. அண்ணி வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சரி போடு, போட்டு பாரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தாரு. ஸோ நானே போட்டு விடுறேன்னு சொல்லி அவர் இதெல்லாம் பண்ணுறது தான். ஸோ வீடியோ அது அப்படியே எடுத்துடலாம், உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸோ போட்டு கரெக்டாக இருந்துச்சு. அவர் என்ன, நான் சொன்னேன், அவங்க செருப்பு முன்னாடி என் செருப்பு ரொம்ப டல்லாக இருக்கே அப்படின்னா, இல்லை இல்லை வாங்கணும், இதுவே அழகாக இருக்குது, நீ ரஃப்யூஸ்க்கு தானே வாங்கினேன், வேணும்னா மறுபடியும் இன்ஷால்லா வாங்கிக்கலாம், கல்யாணத்துக்கு எங்கேயாவது போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படின்னா சரி அப்படி. ஸோ அந்தளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் எனக்கு ஒரே ஃபீல் தான், ஒரே மாதிரி வாங்கிட்டேனேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் போட்டு பார்த்தீங்களான்னா இதை போட்டு பார்க்குறேன் அப்படின்னு. புதுசு எந்த ட்ரெஸ்ஸை மாட்டினாலும் சரி, செருப்பு மாட்டினாலும் சரி, அவர் உடனே பண்ணுறது ஒரே ஒரு வேலை தான். ஆனால் அவர் வந்து என் கால் தொடுவார், அவர் கால் நான் தொடக்கூடாது, தொட்டால் கோவம் வந்துடும் அவருக்கு. ஸோ போட்டுட்டு ரொம்ப நேரம் யாரும் பார்க்க தேவையில்லை, அவரே வந்து மாடலிங் பண்ணுவார், ஏஞ்சி டான்ஸ் ஆடுவார். ஸோ புதுசு எதுவும் இருந்தாலும் சரி அவருக்கு அதுதான் வேலை. கொஞ்சம் ஆடி முடிச்சாச்சு. இப்போ வந்து பப்ஸ் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா? ஸோ அது வந்து டீ பால் அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி ஊட்டி ரஸ்க் அப்படி சொல்லுவாங்களே, அதுதான் போல் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ வாங்கிட்டு வந்து அதை சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம சஹர் வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன். ஸோ நைட்டுக்கு வந்து நம்ம சாப்பிட மாட்டோம், இஃப்தியார் பண்ணிட்டா அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் பப்ஸு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தோணிச்சு. ஸோ இது வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிற மசாலா ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி, உங்கள் வீட்டில் அப்படியே அசந்துடுவாங்க, அந்த மாதிரியான ஒரு ரெசிபி. ஸோ ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஸோ அதை வந்து கட் பண்ணிக்கிட்டு இது ஒரு 300 கிராம் சிக்கனில் நான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கேற்ற அளவு தான் நான் சொல்கிறேன். கம்மி ஜாஸ்தி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை அரை கிலோ ஒரு கிலோனா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸில், சின்ன சைஸ் தான், மீடியம் கூட கிடையாது, ஓரளவுக்கு இருந்துச்சு. ஸோ ஒரு 3 தக்காளி எடுத்து அதையும் வந்து கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ரெண்டு, சின்ன சைஸ் வெங்காயம் ரெண்டு, ஒரு 3 சின்ன தக்காளி சைஸ் அதுவும் போட்டுட்டேன். ஸோ மசாலா வந்து இதில் கொஞ்சம் நிறையா போட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இது ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அண்ட் 2 ஏலக்காய் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன்.
பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை வந்து பாதி இதில் சேர்த்துக்கிறேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, 300 கிராம் சிக்கனுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ துண்டு துண்டாக கட் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து அரைக்கிறப்போ ஈஸியாக இருக்கும். அண்ட் இது வந்து சீரகம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஸோ கொஞ்சோண்டு வாங்கின்னு வந்து இந்த அப்படியே வச்சுருந்தேன். ஸோ பொட்டலத்தில் அப்படியே வச்சுட்டேன். நான் எப்படி ரியலாக பண்ணுறேனோ அதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். ஸோ சீனுக்காக பாக்ஸில் போட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. நீங்களும் என்னோடய ஃபேமிலி தான். ஸோ இருக்கிற விஷயம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து சீரகம், அரை ஸ்பூன் வந்து சோம்பு ரெண்டையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா ஒரு 10 பல்லு பூண்டு, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சோண்டு இஞ்சி, ஸோ துண்டு போட்டு நல்லா அரைச்சிக்கிங்க. ஃப்ரெஷ்ஷாக இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் அதே டைமில் சிக்கன்லேயும் நான் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் கலர் சேர்த்துக்கிறேன், ரெட் ஃபுட் கலரு. உங்களுக்கு வேணால் போடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் கரம் மசாலா இல்லை ஒரு அரை ஸ்பூன், அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். தனியா ஒரு ஸ்பூன் ஜாரில், அரை ஸ்பூன் வந்து சிக்கனில் சேர்த்துட்டேன். மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இது குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது, சாதாரண மிளகாய்த்தூள் தான். ஸோ ஒரு ஸ்பூன் வந்து ஜாரில், அரை ஸ்பூன் வந்து சிக்கனுக்கு, மஞ்சள் வந்து சேம் கால் கால் ஸ்பூன் ரெண்டுலேயும் சேர்த்துட்டு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கசூரி மேத்தி, அது கண்டிப்பாக போடுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கலாம். ஸோ அதை வச்சு நல்லா இந்த மாதிரி தூளாக்கி நான் சிக்கனில் ஃபஸ்ட்டு சேர்த்துட்றேன். அதே அளவுக்கு வந்து அதில் விடவே ஒரு அரை முக்கால் ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்து இங்கே பாருங்கள். ஸோ இதில் வந்து மிக்சியில் சேர்த்துக்கிறேன் ஜாரில். ஸோ நீங்கள் சேர்த்து அரைச்சிங்கன்னா அப்படி ஒரு வாசனை வரும். என்ன தான் எப்படி தான் சமைச்சேன்னு சொல்லி கேட்பாங்க. நீ என்னோடய ஃபேவரட்டான சாட் மசாலா வந்து சிக்கனில் மட்டும் சேர்க்குறேன், நான் ஜாரில் சேர்க்கல அது. ஸோ ஏன்னா அரைக்கிறப்ப அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. ஸோ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எதுக்காக முக்கியமான ஐட்டம் வந்து உப்பு நான் விட்டுட்டேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்போவுமே அப்படி தான் பண்ணுறது. ஸோ தேவையான அளவுக்கு அதுலேயும் இதுலேயும் உப்பு சேர்த்துக்கோங்க. அண்ட் இந்த மசாலா நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இது எந்த கிரேவி பண்ணாலும் நீங்கள் எடுத்து இந்த மசாலா போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி தான் செய்கிறேன்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா எனக்கு அந்த ரியாக்ஷன் தான் கிடைக்கும். ஜாரில் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் பார்த்து நீங்கள் அரைக்கணும், அதுக்கு தான் நான் காட்டுறேன். ஸோ இல்லைன்னா நெடி ஏறிடும். அண்ட் என் ஹஸ்பண்ட் சொன்ன வார்த்தை, இந்த குழம்பு சாப்பிட்டு இது வரைக்கும் நான் லைஃப்பில் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை, அப்படி ஒரு டேஸ்ட் அப்படின்னு சொன்னார். ஏன்னா நானும் செஞ்சதில்லை, இன்றைக்கி தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு எப்படி தோணுதோ நான் சொல்வேன். சத்தியமாக சொல்கிறேன், எந்த ஒரு சேனல்லையும் நான் இதெல்லாம் பார்க்கல, நானே ட்ரை பண்ணி தான் சமைச்சேன். கொலாப்ஸ் ஆகும்னு நினச்சி அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ அருமையாக வந்துச்சு. நானே ஷாக்கிட்டேன், ஐயோ நாஸ் நீயா இது செஞ்சது அப்படின்ற மாதிரி வர வர நீ ஷெஃப் ஆகிட்டேமான்ற ஒரு ஃபீல் வந்துச்சு எனக்கு. அதோட கிட்டத்தட்ட இப்போ 12 ஆயிடுச்சு. ஸோ சாப்பாடும் செஞ்சு வச்சிடலாம், இதுக்கு மேலே இன்னும் 2 ஹவர் தான் இருக்குது. 3 மணிக்கு ஏஞ்சி மறுபடியும் செய்யணும். ஸோ வெயில் காலம் தானே, ஸோ செஞ்சே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு வச்சு அதையும் வந்து உப்பெல்லாம் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து குழம்பு பண்ணுறது வந்து கொஞ்சம் ப்ராசஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்குங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 ml ஊற்றினேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கொஞ்சம் அதிகம் தான் ஊற்றிட்டேன். ஏன்னா 300 கிராம் சிக்கனுக்கு அவ்வளோ தேவையே படல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ சிக்கன் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணுறீங்களோ என்ன பண்ணுறீங்களோ அது உங்களோட விருப்பம். நான் மொத்தம் சேர்த்து ஸோ கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா முறு முறு அந்த மாதிரிலாம் ஆக்க தேவையில்லை. அந்த நான் தந்தூரி பிரியாணிக்கெல்லாம், தந்தூரி பிரியாணி இல்லை ஒரு கலர் கலர் பிரியாணி பண்ணேன் இல்லையா, அதில் பண்ணுற மாதிரியெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் சேனலில் பாருங்கள், வேறு லெவல் ரெசிபிஸ் அதெல்லாம். அண்ட் இது வந்து எண்ணெய் அதிகமாக இருக்குன்றதால கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நீ அதிகம்னு மட்டும் கிடையாது, எனக்கு கொஞ்சம் தேவையும். நீங்கள் வந்து செய்கிறப்போ கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க. ஆனால் நான் கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டேன், ஓகேவா? அண்ட் ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ நல்லா பிடிச்சா சாஃப்டாக இருந்துச்சு, அந்தளவுக்கு இருந்தால் போதும். ஸோ ஃப்ரை பண்ணிவிட்டு அது ஆனால் பாதி என்ன பண்ணேன்னா நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவில் நீங்கள் ஃப்ரை கூட சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். அண்ட் அதே மசாலாவில் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சேன் இல்லையா, அதை இதில் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதில் வந்து இன்னும் அடி பிடிச்சிருக்கு, டேஸ்ட் கெட்டு போய்டும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இதோட டேஸ்ட்டை முக்கியமாக அதுதான். நான் கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த அம்மா எல்லாம் நமக்கு செய்கிறப்போ குக்கர்லேயோ தேக்ஷாலையோ மிச்சம் ஆயிடுச்சுன்னா அது கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த கிரேவி. அதில் சாப்பாடு போட்டு கலக்கி கொடுப்பாங்க, எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு, ஆஹா! அந்த டேஸ்ட்டு தான் இதில் உங்களுக்கு கிடைக்கும். ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி போடுங்க. தண்ணி அதிகமாக யூஸே பண்ணக்கூடாது. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நான் நல்லா கொதிக்க வச்சேன். அது வந்து நல்லா சுக்கா மாதிரி நல்லா ட்ரை ஆகிட்டே இருக்கணும். ஆனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால வந்து ட்ரை ஆகாது அவ்வளோவா. ஸோ பார்த்து கொஞ்சம் இருங்க. அதோட சிக்கன் சேர்த்துக்குங்க. நான் சிக்கன் சேர்த்தப்போ வந்து கிளிப் வந்து மிஸ் ஆகிட்டு இருக்கு, டெலீட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் அந்த மாதிரி தான் கொலாப்ஸ் வேலை பண்ணுவேன். அதோட எண்டில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா கம்பல்சரி, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சும்மா அப்படியே மேலாக்க இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி தூவி விட்டுடுங்க. தூவி விட்டுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது தான் வந்து முக்கியமான வேலை. இப்போ நீங்கள் எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது. நம்ம எண்ணெய் எடுத்து வச்சுருந்தா அதிலோட மசாலாவும் சேர்ந்து வந்துடுச்சு. ஸோ அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டு அந்த மசாலா அப்படியே எடுத்து போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மசாலா தான் இதில் உயிரே அந்த அந்த கிரேவிக்கு. ஸோ கிரேவி சொல்லலாம், சுக்கா சொல்லலாம், இதுக்கு என்ன பேர் வைக்கணும்னு எனக்கு தெரியல. ஸோ மேலாக்க அப்படியே கொஞ்சம் எண்ணெய் அதில் சேர்த்துட்டு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு வச்சுட்டேன். ஸோ அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி விட்டுடுங்க. அப்படியே லோ ஃப்ளேம்லேயே விட்டுடுங்க ஒரு 5 நிமிஷம். இங்கே பாருங்கள், இவ்வளோ வந்து சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிட்டு சிக்கன். ஆனால் கொஞ்சம் அதிகமாக கூட வச்சுருக்கலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் எப்படி சுக்கா இருக்குது. ஆனால் இப்படி இருக்கே, இது என்ன பண்ணுறதுன்னு இங்கே பாருங்கள். இவ்வளோ எடுத்து நீங்கள் சாப்பாட்டில் பிசைஞ்சிங்கன்னா மொத்தம் சாப்பாட்டே சாப்பிட்டுடலாம். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ மசாலாவாக இருக்கும். நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து இதில் தொட்டுன்னு சாப்பிட்டா பிடிக்கும், சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டா பிடிக்கும்னா அதையும் நீங்கள் பருப்பு குழம்பு மெயினாக ரசத்துக்கு கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். மொத்தம் குண்டா எத்தனை கிலோ செஞ்சாலும் காலி ஆகிடும், அவ்வளோ டேஸ்ட்டு. அந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் சாப்பிட்டு ஆஹா naas ulagam vlog channel தான் இப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு உங்கள் மைண்டு வரும். அந்த அளவுக்கு டேஸ்டியான ஃபுட்டு, சத்தியமாக சொல்கிறேன், போய் சொல்லலை. அதோட ஆஃப் பண்ணிட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சோண்டு கறிவேப்பிலை மட்டும்தான் சேர்த்தேன். ஸோ எந்த ஃப்ளேவரும் இதில் தேவையில்லை. கசூரி மெத்தி ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, அதுவே வந்து போதுமானது.
ஸோ நான் வந்து சொல்கிறேன்னு ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு, நான் இந்த அளவுக்கு எந்த ரெசிபிக்கும் நான் சொன்னதில்லை, ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் நான் அவசரத்தில் என்ன பண்ணேன்னா, சாப்பாடு வைக்கிறப்போ தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மி வச்சுட்டு இருக்கிறேன். அதனால வந்து கஞ்சி வடிகட்டவே முடியல. ஸோ எப்படியோ வந்து ஓரளவுக்கு கஞ்சி வடிகட்டிட்டு நல்லா கொஞ்ச நேரம் தம்க்கு விட்டுட்டேன். ஸோ கஞ்சி கம்மியாக இருக்கே அப்படி தம்க்கு விடலான்னு மட்டும் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப அன்ஹெல்தி. அண்ட் அதோட வந்து நம்ம வேலை முடிச்சுட்டு சாருக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் இஃப்தார் சிம்பிளாக கஞ்சி வடை அந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு இது வந்து 29வது நோன்பு. இன்றைக்கி வந்து மோடிஜி வராரு அப்படின்றதால யாருமே எங்கேயுமே போக மாட்டாங்க. ஸோ வீட்டில் பசங்க எல்லாருக்குமே வந்து மெஹந்தி வைக்க இந்த மாதிரி அமுச்சு விட்டுட்டாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வர அளவுக்கு நான் எல்லாருக்கும் வச்சு விடுவேன். ஸோ வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு ஸோ இன்றைக்கி ஃப்ரீயாக தான் இருந்தேன். ஸோ சஹாரு இஃப்தார் எல்லாம் வந்து நார்மலாக தான் போச்சு. அப்புறம் வந்து 30வது நோன்புக்கு வந்து நைட்டு என்ன நான் பண்ணேன் அதுவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதோட கண்டினியூட்டி வீடியோ அப்படியே ஈது பெருநாள் அந்த வீடியோவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பூ நான் வந்து ஒரு நாள் முன்னாடியே வாங்கி இந்த மாதிரி கவரில் போட்டு பாக்ஸில் போட்டு நான் கீழே வந்து தக்காளி வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சிருவேன். 4 நாள் ஆனாலும் கெட்டே போகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.